கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்று நாங்கள் எங்களுடைய இந்த அனுதாப பிரேரணையிலே இறுதியாக என்னுடைய அஞ்சலியை செலுத்துவதற்கு அமரர் தமிழ் தேசிய பரப்பிலே ஒரு மிக பெரும் தாக்கத்தை செலுத்திய ஆறு தசாப்த காலம் தமிழ் தேசிய பரப்பின் ஒரு தனிப்பெரும் தலைவராக இருந்து தன்னுடைய தமிழரசு கட்சியின் பெரிய தலைமைகளோடு தந்தை செல்வா, அண்ணன் அமிர்தலிங்கம், அண்ணன் சிவசிதம்பரம் போன்றவர்களோடு பணியாற்றி குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தோராம் வருடங்களிலே தமிழரசு கட்சி ஆயிரத்தி அறுபதாம் வருஷமும் அதே போல அறுபத்தோராம் ஆண்டிலும் ரெண்டு பொதுத் தேர்தல்கள் நடைபெற்றன. அறுபதிலே மார்ச்சிலும் ஜூலையிலும் ரெண்டு பொதுத் தேர்தல்கள் நடைபெற்றன. ரெண்டு பொதுத் தேர்தல்களிலும் தமிழரசு கட்சி பதினைந்து பதினாறு ஆசனங்களை அன்று வெல்லுகிற நிலைமை ஏற்பட்டதுக்கு காரணம் சிங்களம் மட்டும் அரச மொழி என்ற சட்டம் வந்ததன் காரணமாக தமிழ் தேசிய பரப்பிலே மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடித்தது என்பது யாரும் தெரிந்த விவகாரம். அந்த சந்தர்ப்பத்திலே அந்த புரட்சியிலே இளைஞர்கள் சார்பிலே இளைஞர் அணியின் ஒரு முக்கியஸ்தர்களாக தமிழ் தேச தமிழரசு கட்சியின் இளைய இளைஞர் தலைவராக இணைந்து தொடர்ந்தும் அதிலே பணியாற்றி கிட்டத்தட்ட பத்து தடவைகளுக்கு மேல் சிறைவாசம் அனுபவிக்க நேர்ந்த ஒருவராக நாங்கள் அண்ணன் மாவை அவர்களை காண்கிறோம். அண்ணன் mavai senathirajah இந்த பாராளுமன்றத்துக்கு வந்ததும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஓராம் ஆண்டிலும் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலும் ரெண்டு வருடங்களிலும் தன்னுடைய தலைவர்களுடைய மரணத்துக்கு பிற்பாடு நியமிக்கப்பட்ட உறுப்பினராக முதலிலே பாராளுமன்றத்துக்கு வர நேர்ந்தது. அவருக்கு முதலிலே தோற்றிய ரெண்டு தேர்தல்களிலும் அவர் தோல்வியை தழுவ நேர்ந்தாலும் கூட தன்னுடைய தலைவர்களின் இழப்புக்கு பிற்பாடு தன்னுடைய கட்சி அவரை பிரதியீடு செய்ததன் மூலம் அந்த ஆசனங்களுக்கு அவர் எவ்வளவு தூரம் தன்னுடைய கட்சியின் முக்கியஸ்தராக கருதப்பட்டார் என்பதற்கு அதை விடவும் வேறு அடையாளம் இருக்க முடியாது. அப்படியான ஒரு தலைவரை நாம் இழந்து தவிக்கிறோம் என்பது மாத்திரமல்ல, அவருடைய சகவாசத்தை அனுபவித்த எங்களுக்கு அதனுடைய சுகானுபவம் இன்றும் மிக தெளிவாக நாங்கள் அந்த இழப்பை தாங்க முடியாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அண்ணன் மாவை அவர்கள் என்னுடைய மறைந்த தலைவர் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃப் அவர்களோடு நெருங்கி பழகிய ஒரு நண்பராக இருந்தது மாத்திரமல்ல, எண்பத்தி ஒன்று ஒன்பதிலிருந்து தொடர்ந்தும் பாராளுமன்றத்திலே என்னுடைய தலைவர் இரண்டாயிரமாம் ஆண்டு மரணிக்கும் வரையும் அடிக்கடி நாங்கள் எங்களுடைய தலைவர் இல்லத்திலும் அவருடைய கட்சி காரியாலயத்திலும் அடிக்கடி தமிழ் முஸ்லிம் உறவுகள் சம்பந்தமான பல பிரச்சனைகளிலே, நாட்டின் தேசிய பிரச்சனைகளிலே, இந்த நாட்டின் தேசிய பிரச்சனைக்கான தீர்வை காண்பதிலே தெரிவுக்குழுக்களிலே ஒன்றாக என்னுடைய மறைந்த தலைவரோடு பணியாற்றியதை போன்று நான் பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்த தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலே இருந்து அவர் மரணிக்கும் வரை பல தடவைகள் எங்களுக்குள்ளே நாங்கள் அளவால அளவலாக இருக்கிறோம், பேசியிருக்கிறோம். தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வில் முஸ்லிம்களுடைய வகிபாகம் சம்பந்தமாக முன்னேற்றகரமான கருத்துக்களை கொண்டிருந்த ஒரு தலைவராக அவர் இருந்தார் என்பதை பறித்து அவருடைய இழப்பு எங்களுக்கும் ஒரு பேரிழப்பாக நாங்கள் கருதுகிறோம். அவர் தமது கட்சி தமது கட்சியின் சார்பிலே அம்பாறை மாவட்டத்தில் ஒரு முறை தேர்தல் கேட்டு அதிலே அவர் பின்னடைவை சந்தித்தாலும் தொடர்ந்தும் தன் கட்சி சார்பிலே அம்பாறை மாவட்டத்திலே தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை அவரோடாகத்தான் அணுகி நிறைவேற்றிக் கொள்கிற ஒரு வழமை அம்பாறை மாவட்டத்தின் தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கு தொடர்ந்தும் இருந்து வந்திருக்கிறது. அவர்கள் சார்பிலே என்னோடு என்னோடு அவர் பல தடவைகள் அம்பாறை மாவட்டத்து தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான இனமுறுகல்கள் பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களில் அடிக்கடி பேசி அந்த முறுகல்களை தீர்த்து கொள்வதற்கான முயற்சிகளிலும் ஆக்கபூர்வமான கருத்துக்களை பங்கிட்டுக் கொள்கின்ற பங்கா எங்களோடு பரிமாறிக்கொள்ளுகின்ற ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைமையை நாங்கள் இழந்து நிற்கிறோம். அண்ணன் மாவையூருடைய அரசியல் தடயம் சாமானியமான ஒரு விஷயம் அல்ல. அவருடைய நீண்ட அரசியல் பாதையிலே குறிப்பாக எழுபதுகளிலே தமிழர்களுடைய சாத்விக அரசியல் வன்முறை அரசியலாக உருவெடுத்த போது அன்று அதற்கு தலைமை தாங்கிய உமா மகேஸ்வரன் போன்றவர்கள், உமா மகேஸ்வரன் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவராக இருந்த போதும், அதுக்கு பிறகு அந்த அதே தமிழீழ விடுதலை புலிகளின் இராணுவ பிரிவு தளபதியாக இருந்த பிரபாகரன் போன்றோரோடும் நெருங்கிய தொடர்புகளை அவர் வைத்திருந்தார் என்பதும், அதற்கு பிற்பாடு அந்த வன்முறை அரசியல் என்பது வேறு விதமாக வடிவெடுத்த போது பல இடங்களிலே தமிழரசு கட்சியின் தலைமைகளையும் அது பழிகொண்ட போது, குறிப்பாக புலஸ் ரோடு இல்லத்திலே அண்ணன் சிவா உட்பட யோகேஸ்வரன் போன்ற பல தலைவர்கள் கொலையுண்ட, அண்ணன் சிவா காயமடைந்த போது, யோகேஸ்வரன் போன்றவர்கள் கொலையுண்ட போது அந்த அதே இல்லத்திலே கீழ் மாடியிலே அவர் தெய்வாதீனமாக உயிர் தப்பி இருந்தார் என்ற விவகாரங்களை எல்லாம் நாங்கள் அடிக்கடி பல தடவைகளை பேசியிருக்கிறோம். எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு பிற்பாடு இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்து அகதியாக அகதியாக அங்கு சென்று அங்கு தமிழரசு கட்சியின் காரியாலயத்தையும் அமைத்து அங்கும் பணியாற்றிய ஒருவராகவும் தொடர்ந்தும் தமிழ் தேசிய பரப்பிலே மிகப்பெரிய ஒரு அழியாத தடயத்தை விட்டு சென்ற ஒரு அரும்பெரும் தலைவராக நாங்கள் அண்ணன் மாவை அவர்களை காண்கிறோம். அண்ணன் மாவையுடைய இழப்பு ஒரு சாமானியமான இழப்பு அல்ல. அந்த இழப்பையிட்டு எங்களுடைய அனுதாபங்களை அவருடைய குடும்பத்தாருடன், குறிப்பாக அவருடைய மரணத்துக்கு பிற்பாடு நான் இறுதிக்கிரியையில் கலந்து கொள்ள முடியாது போனாலும் அடுத்த தினம் நான் வீடு சென்று அவருடைய புதல்வி ஏனைய குடும்ப உறுப்பினர்களோடு என்னுடைய சோகத்தை பகிர்ந்து கொண்டேன். இன்றைய இந்த தினத்திலும் நேற்று கூட அண்ணன் சிவாவுடைய நினைவு தினமாக இருந்தது என்பதை ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இவ்வாறான பெரும்பெரும் தலைவர்களை இழந்து தவிக்கின்ற தமிழ் சமூகத்திற்கும் அதே போல தமிழரசு கட்சியினருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை பகிர்ந்து கொள்வதோடு அவர் வணங்கி வழிபட்ட மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலிலே எழுந்தருள் இருக்கிற முருகப்பெருமானின் அருள் அவருக்கு கிட்டட்டும், அவருக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடை அடையட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த அனுதாப பிரேரணையை நிறைவு செய்கிறேன். நன்றி.